வாழ்வியல் அற்புதங்கள் என்ற தலைப்பில் விளக்கியுள்ளோம். என்னதான் வள்ளலார் வந்து மருதூர்ல பிறந்திருந்தாலும் அவருடைய தந்தையான ராமையாவின் மறைவிற்கு பின்பு தாயான சின்னம்மை வந்து தனது ஐந்து குழந்தைகளையும் கூட்டிட்டு சென்னைக்கு குடிபெயர்ந்துடுறாங்க. அங்க அண்ணன் சபாபதி பிள்ளை சொற்பொழிவாளர். அவருக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்சம் வருமானத்தை வச்சு அவங்க குடும்பத்தையே வழிநடத்தி கொண்டிருக்கிறார். தம்பியை வந்து நல்லா படிச்சுக்க வச்சு நல்லா பெரிய ஆள் ஆக்கணும்னு அண்ணனுக்கு ஆசை. ஆனா வள்ளல் பெருந்தகைக்கோ பள்ளியில நாட்டம் கிடையாது, படிப்புல ஈடுபாடு கிடையாது. தினம்தோறும் கந்தக்கோட்டத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் முருகனை பத்தி பே ஆஹ் தியானம் பண்ணிட்டு பாடல்களா பாடிட்டு வருவார். இது தனது அண்ணனான சபாபதி பிள்ளைக்கு ஒரு முறை தெரிய வருது. இவன் பள்ளிக்கூடமே போக மாட்டேங்கிறான், கோயிலு கோயிலும் கோயிலுக்கு போயிடுறான்னு சொல்லிட்டு ஆஹ் தனது வீட்டு மாடியில ஒரு அறையில போட்டு தாழ் போட்டுறாரு அண்ணன். சபா இவருக்கு வள்ளலாருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரின்னு சொல்லிட்டு முன்னாடி எதிரில ஒரு கண்ணாடி வச்சு விளக்கு போட்டு தியானம் பண்றாரு. இப்படி தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆஹ் நாள்தோறும் இப்படி நடந்துட்டே இருக்குது. ஒரு முறை வந்து எதிர்பாராத விதமாக அந்த கண்ணாடியில வந்து ஒரு ஒளி பிளம்பு தோன்றுது. அந்த ஒளி பிளம்புல கந்தக்கோட்டத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானே வந்து காட்சி அளிக்கிறார். அப்போ கருணை எங்க இருக்குதோ அங்க இறைவன் வருவார். நம்ம வந்து கோயிலுக்கு போய் இறைவனை நம்ம சாமி கும்பிடணும்னு கிடையாது. யார் ஒருத்தவங்க கிட்ட கருணை இருக்கோ நம்ம நம்மளே தேடி இறைவன் வருவார். அப்படிப்பட்ட அற்புத நிகழ்வு வந்து அவரோட வாழ்க்கையில நடந்திருக்குது. எப்படி கந்தக்கோட்டம் போவாரோ அது போல திரு சென்னையில தான் திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய வடிவுடையம்மை கோயிலுக்கு போவார்.
கந்தக்கோட்டை எங்கே இருக்குங்க? சரி சரி, தெரியல, அதான் கேட்டேன்.
அன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு வரும் பொழுது பூஜை முடிவதற்கு, இரவு பூஜை முடிவதற்கு நெடுநேரம் ஆயிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம அவருக்கு வரும்போது கடுமையான பசி. வந்து பார்த்தா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க. அப்போ யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய திண்ணையில படுத்து தூங்கிடுறாரு. வடிவுடை அம்மை வந்து நினைக்கிறாங்க, தனது பக்தனான வள்ளல் பெருந்தகை வந்து பசியில வந்து வாடிக்கிட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலாரோட அண்ணி பாப்பாத்தியோட ரூபத்துல வந்து வந்து வள்ளலாரை எழுப்பி உணவு கொடுக்குறாங்க. வள்ளலாரும் அண்ணி தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு உணவை வந்து சாப்பிட்டு மறுபடியும் தூங்கிடுறாரு. கொஞ்ச நேரம் அண்ணி வராங்க. கதவை திறந்து, தம்பி நீங்க எப்ப வந்தீங்க, இரவு சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அண்ணி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க தானே வந்து உணவு கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொல்றாரு. அப்போ அண்ணி சொல்றாரு, இல்ல தம்பி நான் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அதை மறுத்துறாரு. அப்போ ஆஹ் வள்ளலார் வந்து நினைக்கிறாரு, நம்ம ப நம்ம வந்து பசியில வாடிட்டு இருக்கிறோம்னு நினைச்சிட்டு வடிவுடையம்மை தான் வந்து நம்மளுக்கு நேர்லயே வந்து உணவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு.
மயில்
அவரோட வாழ்க்கையில வந்து ஒரு சிறந்த அற்புத நிகழ்வா இருக்கு. வடிவுடையம்மை கோயிலுக்கு போயிட்டு வர வழியில ஒரு சிவபெருமான் கோயில் இருக்கு. அங்கேயும் இவர் போவாரு. அங்க போய் சாமி எல்லாம் கும்பிட்டு தியானம் பண்ணிட்டு இருப்பாரு. அங்க ஒரு குளக்கரை இருக்கும். அங்க உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு மூதாட்டி வந்து அந்த கோயில்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
அது அங்கே வந்து இருக்குன்னு.
அவங்க சொல்றீங்க, இறைவன் வந்து எங்கதான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி வந்து கேட்கும் பொழுது வள்ளல் பெருந்தகை சிரிச்சுட்டு தியானத்துல உட்காந்துட்டு குளக்கரையில இருக்கக்கூடிய மணலை அள்ளி கீழ் நோக்கி போடுறாரு. அந்த மணல்